ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு நாலு பல் பூண்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கணும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஆன் பண்ணி விடு. இதோட கொஞ்சம் நறுக்குன சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துலேயே வச்சிடலாம். கேரளாவில் எந்த ஹோட்டல் போனாலும் இந்த குழம்பு தான் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதோட ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு அரை மூடி தேங்காவை அரைச்சி எடுத்துருக்கோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு குடம்புளி பீஸை நாங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கோம், அதை இதோட இதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க மீனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மீனை சேர்த்து ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சா போதும், குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயும் மேலாப்பில் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த வெங்காயம் தேங்காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா பத்து நிமிஷத்தில் இந்த குழம்பு செஞ்சிடலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கும். பிடிச்சி பிடிச்சதுன்னா திரும்ப திரும்ப செஞ்சு பார்ப்பீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.